சார் இந்த புக்கு கொடுத்ததுக்கு நான் பார்த்தோன்னே இந்த புக்கு நான் கேட்டேன். சார் இன்றைக்கி தான் மீட் பண்ணதுலேருந்து, சார் ஒரு புக்கு சீரீஸ் எழுதுனீங்களே சார், நம்ம ஸ்டார்டிங்கில் எதுனா மோட்டிவேஷன் ஆச்சு இருந்துச்சு சார், அந்த புக்காக போகிறேன்னு சொன்னீங்களே சார், புக்கு இருக்கா சார்னு சொல்லி கேட்டேன். சார் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? ஸோ என்கிட்ட புக்கு போட்டாச்சு, நான் உனக்கு வந்து தரேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னோர் முதல் விஷயம் சொல்லுவோம் அப்படின்னா நானும் சாரோட முன்னாள் மாணவன், சரிங்களா? உங்களை மாதிரி முன்னாடி உட்காந்து நான் கிளாஸ் அட்டன் பண்ணேன், ரெகுலராக அட்டன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
இன்னைக்கு மாணவர் இல்லையாப்பா?
இன்னைக்கு மாணவன் தான், எப்போதுமே மாணவன் தான்
முன்னால் இருக்கிற மாணவர், வேற ஒன்றும் இல்லை.
அப்படி எப்போதுமே சார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவுரை கேட்டுக்கிட்டே தான் இருப்போம், சரிங்களா? ஸோ படிப்பு சம்மந்தமாக மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா விஷயங்களுக்கும் எங்களுக்கு என்னோட வீட்டு பிரச்சனைகள்லேருந்து எல்லா விஷயங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட எமோஷ்னலான ப்ராப்ளத்துக்கெலாம் சால்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்திருக்காங்க ஸ்டார்டிங்கில், சரிங்களா? ஸோ இப்போ வரைக்குமே வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப்னா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? சார் வந்து எங்களுக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ அவங்க முன்னாடி பேசுகிறதுக்கு இதுதான் என்னோட முதல் வாய்ப்பாக எனக்கு கிடச்சிது. இதுவே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார். ரொம்ப நன்றி சார். இதுக்கு. இன்னொன்று என்ன சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு நான் என்னை பற்றி சொல்கிறேன். நான் என்னை பற்றி பெருமையாக கிடையாது. ஆக்சுவலாக என்னை பற்றி சொல்கிறது உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும், அதுக்காக என்னை பற்றி நான் இங்கே சொல்லி ஆகணும், சரிங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை இருக்கிற ஒரு தாலுக்காக்கு கீழே இருக்கிற ஒரு ரெட்டியப்பட்டின்னு ஒரு கிராமத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன், சரிங்களா? Full and full Tamil medium தான், 12th முடிக்கும் படித்தேன், சரிங்களா? அப்புறம் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் அவுட் தான். அதுக்கப்புறம் பிபிஏன்னு சொல்லிட்டு ஒரு கரஸ்பாண்டன்ஸில் டிகிரி போட்டு இப்போ வந்து யூபிஎஸ்சிலையும் இன்டர்வியூ வரைக்கும் போயிருக்கேன், சரிங்களா? யூபிஎஸ்சி எப்படி இருக்குன்னு எக்ஸாம் தெரியும். ஸோ இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு இது வந்து எல்லாம் முடியுன்றது தான், சரிங்களா? நீங்களும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களாலேயே முடியும். எந்த ஒரு எக்ஸாம்னாலும் உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீவியேஷன்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த டீவியேஷன்ஸை நான் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் என்ன அப்படின்னா Telegram யூஸ் பண்ணுவோம், வாட்ஸ்அப் யூஸ் பண்ண மாட்டோம், Facebook யூஸ் பண்ண மாட்டோம், Instagram யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இது ட்விட்டர் யூஸ் பண்ணுவோம். ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் ஃபீட்ஸ்லாம் வந்து ரீட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எங்களுக்கு என்ன தேவை, என்ன எக்ஸாம் ஓரியன்டாக தேவைன்றதுல மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், மற்றது எல்லாமே அவாய்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவைன்றதுல மட்டும்தான் நீங்கள் ப்ரெசென்ட்டாக இருக்கணும், மற்ற இடத்துல நீங்கள் ஆப்சென்ட்டாக தான் இருக்கணும், சரிங்களா? அது மட்டும்தான். ஸோ ஒரு தவ வாழ்க்கை தான், சரிங்களா? இது ஒரு தவ வாழ்க்கை தான். கொஞ்ச நாள் எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்கும் இந்த தவ வாழ்க்கை ரொம்பலாம் கிடையாது. 2025 ஐயா சொன்ன மாதிரி இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். ஏன்னா எந்த வருஷமும் இல்லாமல் யூபிஎஸ்சி சாரி TNPSC ரொம்ப வேகமாக செயல்பட்டு இருக்காங்க இப்போ ரீசெண்டாக, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1ஓட மெயின்ஸ் ரிசல்ட் 2 மாதத்தில் விட்டுருக்காங்க. இதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாத ஒரு TNPSC exam கிட்ட. ஸோ அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டின்றது நீங்கள் வந்து இந்த இடத்துல கன்சிஸ்டண்டாக அந்த தவ வாழ்க்கைன்றது ரொம்ப காலம் கிடையாது, கொஞ்ச நாள் தான். அந்த தவ வாழ்க்கையில் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் இந்த எக்ஸாம் வேகமாகவே கிளியர் பண்ணிடலாம். அதே நேரத்தில் இன்னொன்று என்ன சொல்லணும்னா, எதுக்கு இந்த தவ வாழ்க்கைன்னு சொன்னோம்னா ஐயாவும் சொன்னாங்க இது வந்து, சரிங்களா? மற்ற கவர்மெண்ட் ஜாப்ன்றது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு, சரிங்களா? உங்களுக்கு வயசாக வயசாக தான் மரியாதையும் செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து அதிகமாகிட்டே போகும், சேலரியும் அதிகமாகிட்டே போகும். ஸ்டார்டிங்கில் சேலரி கம்மியாக இருக்க மாதிரி தான் உங்களுக்கு ஃபீலாக இருக்கும். ஆனால் மரியாதையும் செல்வாக்கும் போக போக வயசாக தான் அதிகமாகிட்டே போகும். அதே ஒரு ப்ரைவேட் ஜாப்பில் நமக்கு அதெல்லாம் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும், சரிங்களா? ஸோ அதுதான் வந்து இந்த தவ வாழ்க்கை இருக்கிறதுக்கான ஒரு காரணம். அண்ட் யார்கிட்டையுமே நம்ம வந்து இருக்கிற தேவை போய் நிற்கணும் தேவையில்லை, சரிங்களா? எல்லாத்துக்குமே நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அரசாங்க வேலையில் இருந்தோம்னா. ஸோ அதனால இந்த தவ வாழ்க்கைன்றது ரொம்ப முக்கியம், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து எக்ஸாம்பிளில் போகலாம், சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்கவங்க ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புதுசாக வந்திருப்பீங்க, ஏற்கனவே எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு 3 எக்ஸாம் கண்டினியூஸாக வரப்போகுது. குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எல்லாமே வரிசையாக வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம உடனே கிளியர் பண்ணணும் இந்த எக்ஸாம் எல்லாமே கரெக்டாக கன்சிஸ்டண்ட்டாக நம்ம படிக்கணும், சரிங்களா? இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மித்து இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம் இப்படி படிக்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேக்சுவலாக கேட்பாங்க. 0.225, நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து 0.235, 0.245 இந்த மாதிரிலாம் ஆப்ஷன் வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய மித்து இருக்குது TNPSC பொறுத்த வரைக்கும். சரி, இதெல்லாம் நம்ம வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக அப்ரோச் பண்ணிங்கன்னா இதெல்லாம் உங்களால் வந்து ஈஸியாக வந்து TNPSC understand பண்ணிங்கன்னா உங்களால் ஈஸியாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை வந்து எப்படி அனலைஸ் பண்ணுறது மூலமாக நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் TNPSCயோட பேட்டர்ன், அதான் சார் சொன்னாங்க அப்படின்னா TNPSC நீங்கள் புரிஞ்சுக்கணும், அப்சர்வ் பண்ணணும், சும்மா வீடியோ மட்டும் பார்த்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ஐயா அந்த இடத்துல. அதுதான் TNPSCக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் ஐடென்டிஃபை பண்ணணும்னா நீங்கள் வந்து அதை கான்சியஸாக அப்சர்வ் பண்ணால் மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், சரிங்களா? ஒரு கொஸ்டின்ஸ் வந்து TNPSCயில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஏதோ ஒரு சம்திங் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சங்க நூல்களில் தான் கொடுத்துருக்காங்க. கலித்தொகை, புறநானூறு, அகநானூறு, இன்னும் நெடுநல் வாடைன்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்த ஆப்ஷனில் வந்து இது ஒரு ஃபஸ்ட்டு கொஸ்டின் TNPSCயில் நான் செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் குரூப் 1 போன வாட்டி ப்ரிலிம்ஸ் கேட்ட கொஸ்டின் தான். அடுத்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இதே தான் நெடுநல் வாடைக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு புக்கு, ஒரு திருமுருகாற்று படை கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? ஸோ அப்போ இந்த 3 ஆப்ஷன் வந்து அடுத்த கொஸ்டின்லேயும் ரிப்பீட் ஆயிருக்கு. எனக்கு கொஸ்டின் என்னன்னே தெரியாது, அடுத்த கொஸ்டின்லேயும் ரிப்பீட் ஆயிருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஆப்ஷன் அப்படியே வச்சிருக்காங்க, ஆன்சரை மட்டும்தான் மாற்றிருக்காங்க, சரிங்களா? ஆன்சரை மட்டும்தான் மாற்றிருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா TNPSCயோட பேட்டர்ன். இதுதான் அந்த பேட்டர்ன். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 பேட்டர்ன் இருக்குது. இதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா எவ்வளோ மார்க் வாங்க முடியும் உங்களால்? எவ்வளோ தான் நாலேஜ் வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. நாலேஜ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் தான். ஸோ அதனால் நீங்கள் கிளாஸஸ், எக்ஸ்பீரியன்ஸோட இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்காம விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாமல் போயிடும், சரிங்களா? கிளாஸஸ் அட்டன் பண்ணுறது மூலமாகவும் டெஸ்ட்டு போகிறது மூலமாகவும் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி டிஸ்கஸ் பண்ணலாம், எப்படிலாம் பேட்டர்ன் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணுறது மூலமாகவும் இந்த எக்ஸாம் ஈஸியாக கிளியர் பண்ணலாம். நம்ம வந்து அந்த விஷயத்தில் நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும், சரிங்களா? ஸோ 3 விஷயம் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து நாலேஜ், புக்கில் உள்ளது நம்ம படிக்க போகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி.
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கன்சிஸ்டன்சி அப்படின்னா தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். 6 மணி நேரமாவது குறைஞ்சது ஒரு நாளைக்கு நீங்கள் படிச்சே ஆகணும், சரிங்களா? ஸோ அது அந்த இதில் மட்டும் டிஸ்ட்ராக்ஷன் ஆகாமல் 6 மணி நேரம் குறைஞ்சது எக்ஸாம் முடிகிற வரைக்கும் ஒர்க் பண்ணணும். எக்ஸாம் பக்கத்தில் வரும்போது அதிகமாக படிச்சுக்கலாம், சரிங்களா? அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி எக்ஸாம் ஃபெயில் வேகமாக கிளியர் பண்ணுறதுக்கு ஐயா சொன்னாங்க விரைவாக எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் இந்த கன்சிஸ்டண்ட்டாகவும் அந்த தேடல் உள்ளவங்களுக்கு ஆன்சர் வேகமாக கிடைக்கும். நீங்கள் உங்கள் மைண்டில் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமை நான் கிளியர் பண்ணணுன்ற தேடல் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா பதில் தானாக உங்களை தேடி வரும். அந்த தேடல் ஏன் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு அந்த மைண்ட் ஃபுல்லாக அதுவாகவே இருக்கும், சரிங்களா? ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான பதில் உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் அதை எல்லாருக்கிட்டையும் அதை தான் நீங்கள் பேசுவீங்க, உங்களுக்கு பதில் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் உங்ககிட்ட இருந்து, மற்றவங்ககிட்ட இருந்து, சரிங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைவாக அந்த எக்ஸாம் கிளியர் பண்ண வைக்கும். அப்போ அந்த தேடல்ன்றது என்ன அப்படின்னா நீங்கள் ஏன் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு பேர் தான் கன்சிஸ்டன்சி. ஸோ நாலேஜ், கன்சிஸ்டன்சி. மூணாவது ஸ்ட்ராட்டஜி. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன், அதாவது எப்படி அப்படின்னா பாசிவ் லேர்னிங், ஆக்டிவ் லேர்னிங் ரெண்டு சொல்லுவாங்க, சரிங்களா? பாசிவ் லேர்னிங்னா மேலோட்டமாக இருக்கிறதெல்லாம் ஒரு தடவை படிச்சுட்டேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் அவ்வளோதான். சார் சொன்னால் 30 நிமிஷத்தில் பாலிட்டி முடிப்பது எப்படி, அதெல்லாம் வீடியோ போடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து படிச்சீங்க அப்படின்னா எப்படின்னா மேலோட்டமாக படிச்சிருவீங்க. பட் ஆனால் அந்த ஆக்டிவ் லேர்னிங், அந்த பேட்டர்னை ஐடென்டிஃபை பண்ணணும். ஒரு மேக்ஸ் கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அந்த மேக்ஸ் கொஸ்டின் என்ன ஆங்கிளில் என்ன டிஃப்ரெண்ட்டாக கேட்டாலும் அதுக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ண தெரியணும், சரிங்களா? அதுக்கு என்ன அப்படின்னா அந்த கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் அட்டன் பண்ணும்போது நமக்கு புரியும், சரிங்களா? இப்படி போட்டாங்க, ஓகே, ஒரு நாளைக்கு 20 செம்மு போட்டோம், அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு செம்மு போட்டாலும் அதோட பேட்டர்ன் ஐடென்டிஃபை பண்ணணும். ஓகே, இந்த ஸ்டெப்பு ஃபஸ்ட்டு ப்ளஸ் பண்ணோம், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்ட்ராக்ட் பண்ணோம், அடுத்து மல்டிப்ளை பண்ணோம், ஆன்சர் வந்துருச்சு, சரிங்களா? இந்த பேட்டர்ன் வந்து மைண்டில் இருந்துகிட்டே இருக்கணும். கொஸ்டினை மாற்றி கேட்டாலும், கீழே இருந்து மேலே கேட்டாலும், மேலே இருந்து கீழே கேட்டாலும், சைடில் கேட்டாலும் ஆன்சர்ஸ் பண்ண தெரியணும். இதை தான் நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். ஒரு நாளைக்கு நீங்கள் 5 கொஸ்டின் படித்தாலும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக போட தெரியணும், சரிங்களா? அது மாதிரி எதெல்லாம் அது மாதிரி ஆன்சர் கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான கொஸ்டினாக தான் இருக்கும். பட் ஆனால் ஸ்டெப்பு நிறையா வச்சு டைம் கன்சியூம் பண்ணுவாங்க ரொம்ப, சரிங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஸ்டெப்பு நிறையா வச்சு டைம் கன்சியூம் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு இருக்கிறது எவ்வளோ நேரம் இந்த எக்ஸாமுக்கு? 200 கொஸ்டின்ஸு, 3 hours தான். டைம் பத்துமா நமக்கு? பத்தாது. ஸோ நீங்கள் 3 minutes 4 மினிட்ஸ்லாம் ஒரு கொஸ்டினில் உட்காந்துருந்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு அடுத்த ஒரு 10 கொஸ்டின் ஜிஎஸ்ல அவுட் ஆகிடும், சரிங்களா? அந்த மாதிரி நம்ம விட முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான கொஸ்டின் தான், பட் ஆனால் டைம் கன்சியூமிங் எதெல்லாம் வந்து எத்தனை ஸ்டெப்பில் கேட்டிருக்காங்க, இதெல்லாம் அட்டன் பண்ணக்கூடாதுன்ட்டு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? 25க்கு 25 எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவன் TNPSC 2 கொஸ்டினாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டைம் கன்சியூம் பண்ணுற மாதிரியே செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த 2 கொஸ்டின் அட்டன் பண்ணுறப்ப நம்ம ஒரு 5-6 கொஸ்டின் ஜிஎஸ்ல விட்டுற மாதிரி ஆகிடும்.
ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஈக்குவல் மார்க்குன்றதுனால என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ரெண்டு கொஸ்டின் பரவாயில்ல நம்ம ஒரு கெஸ் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு போயிட்டு அதையும் ஸ்ட்ராட்டஜிக்காக நம்ம கெஸ் பண்ண தெரியணும். அதாவது சிமிலர் ஆன்சர் நான் சொன்னேன்ல, ஆன்சர்ஸில் 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது, 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா எந்தெந்த ஆன்சர்ஸ் வந்து சிமிலராக இருக்குது நான் சொல்லுவேன். அதெல்லாம் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த கிளாஸஸில் நம்ம வருவோம், சரிங்களா? அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்காக எப்படி அப்ரோச் பண்ணலாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணலாம். திருக்குறள்லாம் வந்து ஃபுல் மார்க் வாங்கலாம் நம்ம, நான் சொல்கிறேன் அடுத்தடுத்து வரும்போது கிளாஸஸ் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அதெல்லாம் திருக்குறள்லாம் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. அவங்க TNPSCயில் எவ்வளோ டெப்த்தாக போனாலும் நம்ம மார்க் வாங்க முடியும். இங்கிலீஷ்லையும் ஒரு தடவை ரீட் பண்ணுறோம், தமிழ்லையும் ரீட் பண்ணுறோம், நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு, அதை ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அந்த பேட்டர்னை வச்சு நீங்கள் அந்த தெரியாத கொஸ்டின் அப்ரோச் பண்ணிட்டு வந்துடலாம், சரிங்களா? தெரிஞ்ச கொஸ்டினுக்கு நீங்கள் நாலேஜ் வச்சு போட்டு வந்துருங்க, சரிங்களா? ஸோ இந்த 3 விஷயம் ரொம்ப முக்கியம், நாலேஜ், கன்சிஸ்டன்சி, ஸ்ட்ராட்டஜி, சரிங்களா? இந்த 3 ரொம்ப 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 முக்கியம். ஸோ அந்த தவ வாழ்க்கை வந்து ரொம்ப தூரம் கிடையாது, கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மைண்டு ரிலாக்ஸாக உங்கள் லைஃப்பை வந்து மூவ் பண்ணலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ப்ரைவேட்டில் இருந்துன்னா என்னைக்குடா நம்ம வேலையை விட்டு தூக்கிடுவாங்கன்ற ஒரு பயத்திலே டெய்லி நைட்டு தூங்கணும். நீங்கள் அந்த தூக்கம் உங்களுக்கு வேணுமான்றது மட்டும் முடிவு பண்ணிக்கோங்க இன்றைக்கே, சரிங்களா? நைட்டு தூங்கும்போது நாளைக்கே நமக்கு வேலை போச்சுன்னா இன்னைக்கு வந்து நம்மளை பாஸ் திட்டாங்களே, என்ன பண்ண போகிறோம் நாளைக்கு காலையில் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வந்துருமா? வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் கவர்மெண்ட் வேலை போயிட்டீங்கன்னா அந்த தைரியமாக தூங்கலாம். ஆஃபீஸில் இருக்கிறது மட்டும்தான் ஒர்க்கு, வெளில வந்ததுக்கப்புறம் மற்றதை நீங்கள் பார்க்கலாம், உங்கள் பர்சனலான எல்லா விஷயங்களையும். ஸோ அதுதான் வந்து இந்த எக்ஸாமோட பியூட்டி, இந்த கவர்மெண்ட் ஜாபோட பியூட்டியும், சரிங்களா? ஸோ பணியாளர்களுக்கு ஒரு ஃபேவராக இருக்கிற ஒரு எக்ஸாம், ஒரு பணி தான் இது வந்து கவர்மெண்ட் ஜாப்ன்றது, சரிங்களா? ஸோ அதில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரைவாக முடிக்கணும் அப்படின்னா அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் ஐடென்டிஃபை பண்ணணும்னா கிளாஸஸ் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்டாஃபோட கிளாஸஸ்லாம் நீங்கள் அட்டன் பண்ணால் மட்டும்தான் அவங்க சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், சரிங்களா? ஸோ நம்ம ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா எப்பயுமே வந்து தரமான ஒரு ஆசிரியர்களை தான் வந்து அப்பாயின்ட் பண்ணி நம்ம வந்து டீச் பண்ணுறோம், சரிங்களா? எல்லாமே சொல்கிற எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அது குறிப்பு எடுத்துக்கோங்க. ரொம்ப மித்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது இந்த பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் ரொம்ப போனீங்கன்னா உங்களோட வெற்றி வாய்ப்பு தள்ளி போயிடும். அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க, சரிங்களா? அது மாதிரி உங்களுக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு என்ன அப்படின்னா இங்கேயே ஸ்டடி ஹால் இருக்குது, சரிங்களா? நீங்கள் இங்கேயே படிச்சுக்கலாம், எல்லா வசதிகளும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம், ஏதாவது உங்களுக்கு பர்சனல் ப்ராப்ளமாக இருக்கட்டும், உங்களுக்கு அஃபிஷியலாக ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக இருக்கட்டும், என்ன ப்ராப்ளமாக இருக்கட்டும் ஐயா கிட்ட வந்து நிற்கலாம் நீங்கள். இது வந்து எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது உங்களுக்கு, சரிங்களா? ஃபினான்ஷியல் ப்ராப்ளமாக இருக்கும், எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் ஐயா கிட்ட நீங்கள் வந்து இன்றைக்கி நான் என்ன, சரிங்களா, ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது ஐயா எனக்கு நிறைய இடத்துல வந்து உதவுனாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் நிற்கும் போது உங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த இடத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புனிதமான இடமா நினச்சி இந்த இடத்துல நீங்கள் உழைங்க. நல்லா ஒரு 4 பேர் 5 பேர் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணுங்கள், சரிங்களா? நம்மளும் டிஸ்கஸ் பண்ணுவோம் உங்ககிட்ட சேர்ந்து, சரிங்களா? உங்கள் கூட சேர்ந்து நம்மளும் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணுவோம். அதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து எப்படிலாம் நமக்கு வந்து ஆன்சர்ஸ் கிடைக்குதுன்றதை பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இதுதான் மெயினாக சொல்ல வர்றது.
கன்சிஸ்டன்சி, நாலேஜ் பார்ட்டு உங்களுக்கு நீங்கள் நாலேஜ் பார்ட்டும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராட்டஜி பார்ட்டும் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். கன்சிஸ்டன்சி உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்குது, அதான் நம்ம ஆர்வம் IAS அகாடமின்ற பேரே வச்சுருக்கோம், சரிங்களா? ஸோ உங்களோட ஆர்வம் தான் ரொம்ப முக்கியம். அது மட்டும் நீங்கள் கொடுங்க எங்களுக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அறிவையும் அந்த ஸ்ட்ராட்டஜியும் நாங்கள் கொடுக்குறோம். இந்த ரெண்டும் வச்சு நீங்கள் ஈஸியாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். உங்களுக்கு இருக்கிற அந்த குறிப்பிட்ட டயத்தில் சொன்ன மாதிரி 2025ன்றது மிகப்பெரிய பொற்காலம் TNPSC வரலாறுலேயே நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரே ஒரு ரிசல்ட்டை வச்சு நான் சொல்கிறேன். இந்த TNPSC வரலாறுலேயே வந்து பார்த்தீங்கன்னா TNPSC group 1ஓட மெயின்ஸ் ரிசல்ட் 2 மந்த்தில் போட்ட சரித்திரமே கிடையாது. 2 வருஷமாக நடத்துவாங்க இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் முடிக்கிறதுக்கு. ஸோ TNPSC எவ்வளோ கான்சியஸாக இருக்காங்க ஒரு எக்ஸாம் முடிக்கிறதுக்காக அப்படின்னால 2026ல எலெக்ஷன்ஸ் வேறு வரப்போகுது. ஸோ அதனால் எல்லாமே ப்ராசஸை வேகமாக முடிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருமே எளிமையாக யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நானும் வீக்கெண்ட்லேருந்து எல்லா இடத்துலையும் இப்போ இங்கே தான் இருப்போம் நம்ம, சரிங்களா? அது மாதிரி கிளாஸஸ்லாம் ரெகுலராக போகும், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எல்லா விஷயத்தையும். ஸோ நல்லா படிங்க, சரிங்களா? Okay, thank you.